ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel. வீட்டில் அடிக்கடி சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருதா? பணம் வந்தாலும் நிம்மதி நிலைகளையா? ஏதோ ஒரு வெறுமை, அமைதி இல்லாத மாதிரி தோன்றதா? இதெல்லாம் வாழ்க்கை பிரச்சனைன்னு நாம் நினைப்போம். ஆனால் உண்மையிலேயே வீட்டுக்குள்ளே இருக்கிற சக்தியின் ஓட்டம் சரியில்லாததாலேயே பல விஷயங்கள் சறுக்குது. இது நான் புத்தகத்தில் படித்தது மட்டும் இல்லை, நானே அனுபவித்து பார்த்து உணர்ந்த விஷயங்கள். அதனால தான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் ஒரு நண்பராக. முதல்ல ஒரு சின்ன விஷயம், விளக்கு ஏற்றுற தருணம். அதை சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. விளக்கு ஏற்றும் போது தலைமுடி சிதறியபடி சோர்வான முகத்தோடு ஏற்றுனா அந்த நேரத்தில் நம்ம மனசில் இருக்கிற அதே சோர்வே வீட்டுக்குள்ளே பரவும். அதனால் சின்ன அலங்காரம், முடி ஒழுங்கா, முகத்தில் ஒரு சின்ன புன்னகை, மனசு கோபமாக இருந்தாலும் சரி இப்போ அமைதியாக இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு விளக்கு ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு கிழக்கு நோக்கி விளக்கு, அது முடியலைன்னா வடக்கு நோக்கி நின்று இந்த சின்ன திசை மாற்றமே வீட்டுக்குள்ளே நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். அடுத்தது பூஜை அறை. அது வீட்டோட இதயம் மாதிரி. பூஜை அறை சுத்தமாக இருந்தால் மனசும் தானே லேசாகும். பழைய திரி, பாதி எரிஞ்ச விளக்கு, தூசி படிஞ்ச சாமி படங்கள் இவையெல்லாம் இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு பாரம் இருந்தே தீரும். விளக்குக்குள்ள ஒரு சின்ன கோலம் போடுற பழக்கம் இருக்கா? இல்லைன்னா இன்றிலிருந்து ஆரம்பிங்க. அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அதோட சக்தி ரொம்ப பெரியது. வீட்டு வாசல் பக்கம் சிவப்பு திரி போட்டு பைரவ தெய்வம் ஏற்றுனா வீட்டுக்குள்ளே வரக்கூடாத விஷயங்கள் வாசலோட நின்றுடும். அப்புறம் இன்னொரு விஷயம், தானம் கொடுக்கும்போது, நல்ல காரியம் செய்யும்போது முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி சேர்ந்து செய்யுங்க. அவருக்கு டைம் இல்லை, அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தனியாக செய்யாதீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த ஒரு நல்ல காரியம் வீட்டுக்குள்ளே ஒற்றுமையையும் செழிப்பையும் கூட்டும். திருமணம் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், விரதமாக இருக்கட்டும், நன்கொடையாக இருக்கட்டும், சேர்ந்து செய்யும்போது அதோட பலன் ரெண்டு மடங்கு. வாரத்தில் ஒரு முறை மாலை நேரம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது நூற்றி எட்டு நாணயங்களை எடுத்து வச்சு மனசார ஒரு சின்ன பூஜை செய்யுங்க. அந்த நேரத்தில் பெரிய வேண்டுதல் எதுவும் வேண்டாம், எங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்துக்கோங்கன்னு மனசுக்குள்ளே சொன்னால் போதும். வெள்ளிக்கிழமை வந்தால் சர்க்கரை பொங்கல், இல்லைன்னா பால் பாயாசம் வீட்டிலேயே சமைச்சு நெய்வேத்தியமாக வைங்க. வெளியில் வாங்கினதை விட வீட்டில் மனசோட செய்தது தான் அதிக சக்தி. வீட்டில் தினமும் ஏதாவது ஒரு நல்ல ஒளி இருக்கணும், சத்தம் இல்லை சக்தி. அதுக்காக கந்த சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் இதில் ஏதாவது ஒன்று பாராயணம் செய்யுங்க. இல்லைன்னா கேட்கவாது விடுங்க.
அதே நேரம் அக்கம் பக்கத்து வீட்டு பிரச்சனைகள், யாரோ ஒருத்தருடைய குடும்ப சண்டைகள், இவையெல்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசாதீங்க. அது நம்ம வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பாரத்தை கொண்டு வரும். முடிஞ்ச அளவுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போங்க. பெரிய வேண்டுதல் இல்லை, நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லி வந்தால் போதும். பெண்கள் வீட்டில் எப்படி இருக்கிறீங்களோ அப்படி தான் அந்த வீட்டு வாழ்க்கையும் இருக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் ஒரே நாளில் பர்ஃபெக்டாக செய்யணும்னு இல்லை, ஒன்று ஒன்றா மெதுவாக பழக்கமாக மாற்றுங்க. ஒரு நாள் திரும்பி பார்த்தா எப்போ நம்ம வீடு இப்படி அமைதியாக மாறுச்சுன்னு நாமளே ஆச்சரியப்படுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது மனசுக்கு நிம்மதி கொடுத்திருந்தா அந்த ஒரு நல்ல விஷயமா நான் எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.